அவங்க அந்த ஃபீல்ட்ல லீடர்ஸா தானே இருக்காங்க. அப்ப அந்த ஃபீல்ட்ல அவங்க லீடர்ஸா இருக்கிறத நீங்க ரெகக்னைஸ் பண்ணலன்னு அர்த்தமா? ஸோ இது போன்ற நிறைய கேள்விகள் இருக்கிறது. ஸோ நீங்க வந்து ஒரு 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 மாணவர்களிடையே பேசும்பொழுது நீங்க பேசுவதற்கு வந்து நிறைய விஷயங்கள் இருந்தது. கரியர் கைடன்ஸ் கொடுத்தாரு, நீங்க வந்து உங்களுக்கு நினைச்சதை படிங்கன்னு சொன்னது நல்ல விஷயம். இது போன்ற விஷயங்களை வந்து பெருசா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ பெற்றோர்களை வந்து நீங்க போன வருஷம் பேசும்பொழுது அவர் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்கன்னு பேசினாரு. இந்த முறை ட்ரக்ஸை பத்தி பேசுறாரு. ஸோ சமூக அக்கறை கொண்ட விஷயங்களை பேசுவது சரி, நல்லது, ஒரு தலைவர் பேச வேண்டும். ஆனால் நீட் போன்ற விவகாரம் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுல அவருடைய ஸ்டாண்ட் என்ன? ஏன்னா சிஏஏ ஆக்ட பத்தி அவருடைய ஸ்டேட்மெண்ட் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணாம தான் இருந்தது அந்த ஸ்டேட்மெண்ட். யாரு வந்து அந்த ஆக்டை கொண்டு வந்தாங்களோ அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணாம மாநில அரசு வந்து அதை வந்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ஒரு டீட்டெயில்டான ஸ்டேட்மெண்ட்டா இருந்திருக்கணும். அது மாநில அரசு மீது அதை பழி போட முடியாது. மாநில அரசால் அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதை வந்து நிறுத்தவே முடியாது. முதலமைச்சர் அவர்கள் எல்லா முதலமைச்சர்களும் சொல்லியிருக்காங்கன்னு அதை செயல்படுத்த மாட்டோம்னா அந்த அதிகாரம்லாம் மாநில அரசுக்கு கிடையவே கிடையாது. மத்திய அரசினுடைய சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியே ஆக வேண்டும். அது வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து அதை யாராவது வந்து பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க அந்த சிஏஏல இருக்கக்கூடிய எலிஜிபிள் பீப்புள் யாராவது வந்து சிட்டிசன்ஷிப் கேட்டா அவங்க அந்த சிட்டிசன்ஷிப் அந்த அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் பண்ணி தான் ஆகணும். அது யாரும் பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மேடை வந்து முதல் மேடை விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு. ஸோ நான் அரசியல் பேசணும்னு சொல்லல, ஸ்டூடெண்ட் சம்பந்தமான விஷயங்களே நிறைய இருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கலாம். தமிழ்நாட்டுல கல்வி எப்படி இருக்கு, கல்வியை எப்படி மேம்படுத்தணும்னு நினைக்கிறோம், எங்க கட்சி வந்தா நாங்க என்னென்ன விஷயங்கள் கல்விக்கு பண்ணுவோங்கிறது கூட சொல்லியிருக்கலாம்.
நிச்சயமாக திரு சிவப்பிரியன், நீங்க சொல்லிட்டு இருக்கும்போது இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த மேடையை ஒரு முழுமையாக மாணவர்களுக்கான கல்வி சார்ந்த ஒரு மேடையாக பயன்படுத்திக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், இந்த சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிறத விஷயமாக ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு நிலைப்பாடை அவர் எடுத்திருக்கலாம்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா மத்திய அரசுக்கு எதிரான நிலைப்பாடை அவர் முழுமையாக முன்வைக்க தவறி இருக்கார் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சிருக்கீங்க. தொடர்ந்து நம்மோடு இருக்கிறார் தவெகவினுடைய செய்தி தொடர்பு ஆதரவாளர் ரமேஷ், அவர்கிட்ட பேசுவோம். ரமேஷ், இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் பேசுறது வந்து ஏற்கனவே ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன்கள்ல விஜய் அவர்கள் பேசின அந்த ஒரு பயங்கரமான ஸ்பீச்சஸ் மாதிரியே தான் இதுவும் இருக்கு. அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த அரங்கமும் கையாளப்பட்டிருக்கா. இன்னும் நிறைய விஷயங்கள் அரசியல் சார்ந்த ஒரு நிலைப்பாடுள்ள கருத்துக்களை அவர் முன்வைக்க தவறி இருக்காரு அப்படிங்கிற இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பதில் சொல்றீங்க?
முதலாவதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக தலைவர் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு முதல் விழா இந்த விழா. ஸோ இது வந்து ஒரு முதல் மக்கள் சந்திப்பு நிகழ்வு. அவர் ஏற்கனவே கூறியது போல நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகான மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் துவங்கப்படும் என்று கூறியிருந்தார். அதனுடைய முதல் நிகழ்வாக இன்று மாணவர்களை சந்தித்திருக்கிறார். மாணவர்களை சந்திக்கும் பொழுது அவர் மாணவர்களுக்கான சில வழிகாட்டுதல்களையும் அங்கு கூறியிருக்கிறார். தற்போது ஐயா கூறிய கேள்விகள் நீட் விஷயமாக இந்த மேடையை வந்து தலைவர் அவர்கள் பயன்படுத்த தவறியிருக்கிறார் அல்லது நீட் விஷயமாக பேசவில்லை, அதனுடைய நிலைப்பாடை பற்றி பேசவில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் தங்கை அனிதா மரணத்தின் போதே அனிதாவின் மரணத்தில் பங்கெடுத்து கொண்டு நேரில் சென்று அவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி தங்கை அனிதாவின் பக்கம் நின்று தன்னுடைய நிலைப்பாடை தெரிவித்தவர் வந்து தலைவர் தளபதி அவர்கள்.
அனைவருக்கும் எனது இம்மேடையில் எனக்கு உதவி புரிந்த எனது அசோகபுரம் தலைமை ஆசிரியர் ராஜலட்சுமி அவர்களுக்கும், எனது சீனியர் யசோதா அவர்களுக்கும் எனது அனைத்து ஆசிரியருக்கும் இம்மேடையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசியலுக்கு முன்பாகவே அவர் நேரடியாக அவர்களுடைய துக்கத்தில் பங்கு கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெரிவித்திருக்கிறார். அதுபோல மத்திய அரசு விவகாரங்களில் வந்து சரியாக அவர் வந்து எதிர்ப்பினை பதிவு செய்யவில்லை என்று அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து சரியாக பதிவு செய்யவில்லை என்று ஐயா அவர்கள் கூறியிருந்தார்கள். அதற்குமே அவர் வந்து பல இடங்களில் வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் பொழுது தமிழகத்திலிருந்தே ஒரு முதல் மனிதராக, ஒரு நடிகராக அவர்தான் முதல் குரல் கொடுத்தார். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு வரும்பொழுது அதில் வந்து என்ன பயன் இருக்கு அப்படின்றத தாண்டி அதனால் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, நோக்கத்தை விட பாதிப்பு அதிகமாக இருந்துவிடக்கூடாது என்ற அறிவுரையுமே அவர் வந்து அந்த நேரத்தில் வழங்கியிருந்தார். ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தேவையான நிலைப்பாட்டினை அவர் எடுத்து அதனை வந்து அவர் தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார் என்பதை நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அடுத்ததாக ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் கிளாஸ் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இருக்கும்பொழுது அவர் இதை கோட் பண்ணியிருக்கிறார்னா அது எதற்காக என்ற தோணியில் ஒரு கேள்வி அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால் வேர்ல்ட் கிளாஸ் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, மற்ற துறைகளிலுமே இன்று சில லீடர்ஸ்கள் இருக்கிறாங்க என்றாலும் கூட அடுத்த தலைமுறை நம்முடைய மாணவர்களுமே அந்த இடத்தை வந்து அடைய வேண்டும். ஏன்னா இன்றைக்கு வந்து ஒரு அறிவியல் சார்ந்த துறைகளில் வந்து ஒரு ஆராய்ச்சி துறைகள் வந்து ஒரு அப்துல் கலாம் மட்டும் நமக்கு இன்றைய காலகட்டத்தில் போதாது. அப்துல் கலாம் ஐயா அவர்களை போன்ற பல்வேறு அப்துல் கலாம் இன்று உருவாக வேண்டும். அடுத்த தலைமுறையில் பல்வேறு மாணவர்களும் அப்துல் கலாம் அவர்களைப் போல உருவாக வேண்டும் என்பதை நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு துறையிலுமே அடுத்தடுத்த தலைவர்களாக அடுத்தடுத்த ஜெனரேஷன்லையும் நம்முடைய தமிழ் சமுதாய மாணவர்கள் வந்து அந்த தலைமை இடத்திற்கு வர வேண்டும், அந்த துறையில் வந்து தலைவராக வர வேண்டும் என்பதை தான் அவர் வந்து கூறியதாக நான் எடுத்துக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். வந்திருக்கோம். தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அதே போல இந்த போதைப்பொருள் புழக்கத்தை பற்றி தலைவர் அவர்கள் மாணவர்களிடையே பேசியிருக்கிறார்.
அங்கிருந்து ரொம்ப thanks.
ஏனென்றால் இன்றைக்கு வந்து நாம் வந்து நீட் தேர்வாக இருக்கட்டும், மற்ற போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்புகளுக்கான தேர்வுகளாக இருக்கட்டும், எந்த விதமான பிள்ளை இப்போ 10th 12th எந்த தேர்வுகளாக இருந்தாலுமே அதற்கு மாணவர்கள் வந்து போட்டியிட்டு அதில் வென்று சாதனை படைக்க வேண்டும் என்றால் எந்த தேர்வாக இருந்தாலுமே அதற்கு முதலில் தேவைப்படுவது மாணவர்களுடைய உடல்நிலையும் மனநிலையும்.
இங்கே பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் எல்லாரும் இருக்காங்க. கல்ச்சரல் மாதிரி
ஸோ இது இரண்டையும் மிகப்பெரிய அளவில் இன்று பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த போதைப்பொருள் புழக்கம் அப்படின்றது வந்து தமிழகத்தில் வந்து அதிகரித்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் இந்த போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட செய்திகளையும் போதைப்பொருள் விற்பனை பற்றிய செய்திகளையும் அதனால் கல்லூரி மாணவர்கள் பள்ளி மாணவர்கள் கைக்கு சென்று அவர்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள், ஒவ்வொரு சமூக சீர்கேடுகள், எத்தனையோ பிரச்சனைகள், சமூகத்தில் நடக்கக்கூடிய வன்முறைகள், இதுல வந்து இளம் வயது மாணவர்களும் இளம் வயதுடைய இளைஞர்களும் எப்படியெல்லாம் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் நம்ம தினந்தோறும் நம்முடைய செய்தித்தாள்களில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்க பார்க்கும் பொழுது முதலில் அடிப்படை வந்து ஒரு நல்ல உடல்நிலையும் நல்ல மனநிலையும் இருந்தால்தான் எப்பேற்பட்ட தேர்வுகளையுமே நம்முடைய மாணவர்களால் சந்திக்க முடியும். ஸோ அடிப்படை மாற்றம் முதல்ல வந்து நமக்கு இங்கே தேவைப்படுகிறது. அடிப்படையை முதலில் நாம் சரி செய்ய வேண்டும். பேஸ்மெண்ட்டை வீக்காக வச்சுக்கிட்டு நம்ம வந்து பில்டிங் கட்டினோம்னா அந்த பில்டிங் நிற்காது. ஸோ இந்த பேஸ்மெண்ட்டாவே மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அவர்கள் உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு சமூகத்தில் இந்த போதைப் பொருள் புழக்கம், மது புழக்கம் என்பவை அதிகரித்திருக்கின்றது. ஸோ அதனால் தான் இந்த மேடையை அந்த அடிப்படை மாற்றத்திற்காக பயன்படுத்தி கொண்டு சே நோ டு ட்ரக்ஸ் என்ற ஒரு உறுதிமொழியை அந்த மாணவர்களை எடுக்கச் செய்து உங்கள் நண்பர்களை இது போன்ற தீய பழக்கங்களிலிருந்து நீங்கள் விடுவிக்க வேண்டும், நீங்கள் எந்த விதமான தீய பழக்கத்திற்கும் செல்லக்கூடாது, இந்த சே நோ டு ட்ரக்ஸ் என்ற உறுதிமொழியை நீங்கள் உலக அளவில் எடுத்துச் செல்ல வேண்டும், மாணவர்களாகிய நீங்கள் நினைத்தால் முடியும் என்ற ஒரு மோட்டிவேஷனை வந்து இன்று மாணவர்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஸோ முதற்கட்டமாக இந்த மாற்றத்தை மாணவர்களிடையே அவர் உருவாக்க நினைத்து இந்த மேடையை அதற்காக பயன்படுத்தியிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ரமேஷ், தொடர்ந்து இந்த அரசியல் மேடையை அதற்காக பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஆனா திரைப்படங்களும் அதற்கான ஒரு கருவியாக தொடர்ந்து பார்க்க முடியுது. அப்படின்னும் போது திரைப்படத்தின் மூலமாக போதைக்கு எதிரான ஒரு முழக்கத்தை அவர் கையாள தவறி இருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை, திரைப்படங்களிலும் கூட அந்த கதை அமைப்புகள் எப்படி இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா சமூகத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள், போதைப் பொருட்கள் வந்து எப்படி உள்ளே வருகின்றது, அதனால் மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், இளைஞர்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், அதனால் அவர் எந்தெந்த தவறு செய்யும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள், ஸோ இதனால் பாதிக்கப்படும் பொழுது அதிலிருந்து எப்படி வெளிவருவது அப்படின்றத அந்த கதைக்களம் அந்த நெகட்டிவை காட்டிவிட்டு தான் அதை செய்யக்கூடாது என்ற ஒரு பாசிட்டிவ் கன்க்ளூஷனோட அந்த கதைக்களம் முடிகிறது. ஸோ அதற்கான கதைக்களங்களை தேர்வு செய்தான் அவர் நடித்திருக்கிறார். ஆனாலும் தன்னுடைய பொது வாழ்வு, பொது மேடைகளில் என்றுமே அவர் வந்து மாணவர்களை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே அவர் எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் என்பதுதான் முக்கியம்.
தொடர்ந்து பல காலமாக சினிமாவில் சொல்லக்கூடிய ஒரு நியாயப்படுத்துதல் வந்து எல்லா விஷயமும் நம்ம இருக்கிறது, சமூகத்துல இருக்கிறது தான் சினிமாவில் காட்டப்படுது அப்படிங்கிற ஒரு நியாயப்படுத்துதல் வந்து தொடர்ந்து சினிமாவில் வைக்கப்படுது. அதனுடைய நீட்சியாகத்தான் இதுவும் வைக்கப்படுகிறதா?
இல்லை, நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறால் இப்போ சினிமாவில் வந்து சமூகத்தில் நடப்பதை காட்டப்படுகிறது, அதனால் வந்து அதை வந்து மற்றவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்றால் இன்று ஒவ்வொரு நம்ம நியூஸ் சேனல்களை பார்க்கின்றோம், செய்தித்தாள்களை பார்க்கின்றோம், யூடியூப்ஸ் பார்க்கிறோம், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா போதைப் பொருளால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தினம் தினம் நியூஸ் பேப்பரை நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லிருந்து 15 செய்திகள் வந்து இந்த போதைப் பொருளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், வன்முறைகள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், அதனால் கைது செய்யப்பட்டவர்கள், அவ்வளவு செய்திகள் வருது. ஸோ இப்போ ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிக்கக்கூடிய மாணவர்கள் இதையெல்லாம் பார்க்க தான் செய்கிறார்கள். இதை வந்து எடுத்து சொல்லாமல், இது போன்ற பிரச்சனைகள்லாம் நடக்கிறது என்பதை எடுத்து சொல்லாமல் எப்படி நீங்க வந்து அவர்களை வழிநடத்துவீர்கள்? ஸோ அதை தான் அவர் திரையில் பயன்படுத்துகிறார்கள், கதைக்களமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அதன் முடிவில் அவர் நல்ல விஷயங்களை தான் கூறிக்கொண்டிருக்கிறார்.
தொடர்ந்து பேசுவோம்.